நான் மூஞ்ச காட்டி போட்டதில்லை வீடியோ, இப்போ தான் ஃபஸ்ட்டாக மூஞ்ச காட்டி வீடியோ போடுறேன். இப்போ நம்ம உ உளுந்து உருட்டு உளுந்து கருப்பு உளுந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
உளுந்தங்களிக்கு வறுத்து எடுக்க போகிறோம்.
வறுத்து எடுக்க போகிறோம்.
அதுக்கு
அதுக்கு உளுந்து உருட்டு உளுந்து கருப்பு உளுந்து வாங்கி வச்சுருக்கோம். அந்த கருப்பு உளுந்தை ஒரு கால்ரை கைப்படி எடுத்து அளந்து வச்சுக்கலாம். அதாவது அரை கிலோ கணக்கு. அதை வறுத்துக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, அதை கொட்டி வறுப்போம். சும்மா லேசாக வறுத்தா போதும். அது சூடு ஏறினாக்கா போதும், எடுத்துடலாம். வறுத்தாச்சு, அதை ஒரு தட்டில் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து பச்சரிசி எடுத்துருக்கோம், அது ரெண்டு காப்படி. அதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு தடவையாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக சூடு ஏறினா போதும். இப்போ அதையும் வறுத்தாச்சு. வறுத்ததை எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு மறுபடியும் மிச்சத்தையும் வறுத்துக்கலாம். இதை வறுத்து விட்டுக்கலாம். அது சூடு ஏறவும் எடுத்துடலாம். லைட்டாக வறுத்தா போதும். அரிசியும் வறுத்தாச்சு, அதையும் எடுத்து அதில் சுளகுல கொட்டிக்கலாம். அந்த வறுத்து வச்ச அரிசியும் உளுந்தையும் அதையும் எடுத்து கொட்டிக்கலாம். மொத்தமாக கொட்டி எல்லாத்தையும் ஆற வைக்கலாம். ஆற விட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ஆற விட்டு நம்ம மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது உளுந்து அரிசி எல்லாம் கலக்கி வறுத்து அரைச்சோம்ல, அந்த மாவு வந்து இந்த அரைச்சிட்டோம். இந்த அரைச்சிட்டோம் பாருங்க. எல்லாம் இந்த மாவை கொஞ்சோண்டு எடுத்து போட்டு களி கிண்டிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் நான் இந்த மாவை எடுத்து களி கிண்டுறேன். இந்த மாவில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த இவ்வளோ மாவு எடுத்திருக்கேன், இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் கிளறியாச்சு. இதை வந்து அடுப்பில் ஊ இதில் ஊற்றிக்கலாம். சட்டியில் கை விடாமல் கிண்டணும். கிண்டலைன்னா அடியில் பிடிச்சிரும். கொஞ்சமாக லைட்டாக உப்பு, உப்பு போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த களி வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா கெட்டியாயிருச்சு. இங்கே பாருங்கள், கெட்டியாயிருச்சு. இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். இது வந்து பிராண்டடாக வாங்கினது. இது வந்து கல் மண்ணெல்லாம் இருக்காது, அதனால் இதை போட்டுக்கலாம். வெல்லம்னாக்கா பாவு த தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி ஊற்றலாம். இதை அப்படியே போட்டுக்கலாம். வெல்லமும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். இது கல் மண்ணெல்லாம் இருக்காது. நல்லா கிண்டிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு சுக்கு பொடி போட்டுக்கலாம். சுக்கு பொடியை கருப்பு உளுந்தில் நல்ல சத்து இருக்குது. கருப்பு தொளி உளுந்தில் நல்ல சத்து இருக்குது. அதனால தான் தொளி உளுந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து வாங்கிக்கோங்க. இது வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. மாதவிடாய் அப்போ எல்லாம் நல்லா செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. நல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. அப்போல்லாம் பிள்ளைங்க பெருசாகும்போது இந்த களியெல்லாம் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டோம், விரும்பிக்க மாட்டோம். ஆனால் அதோடைய அருமை இப்போ தான் தெரியுது. இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கிண்டலாம். நல்லெண்ணெய், தும்ப எண்ணெய். அதனால் கொஞ்சம் லேசாக நல்லா வச்சு கிண்டுங்க.
இப்போ உளுந்தங்களி ரெடி ஆயிருச்சு. இப்போ அதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த களியை எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பர்.
உளுந்தங்களி டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.